ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே மீண்டும் நாம் ஒன்று கூட தேவன் செய்த மாபெரும் கிருபைகளுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து தியானித்து வருகின்றோம். சென்ற நாள் வரை நாம் ஆதியாகமம் 12 வரை தியானித்திருக்கின்றோம். முக்கியமாக ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்த நிகழ்வை நாம் பார்த்தோம். இன்றைக்கு ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்துக்கு நேராக செல்வோம். நேரம் இருக்குமானால் ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்தை நாம் இன்று தியானிக்கலாம் என்று கருதுகின்றேன். ஆதியாகமம் 13 குறித்து சொல்வதாக இருந்தால், ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்ததை தொடர்ந்து இந்த நிகழ்வு வருகிறது. குறிப்பாக ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்து கானான் தேசத்துக்கு சென்று இடைப்பட்ட காலத்திலே அவன் எகிப்திற்கு சென்று வந்த பின்பு நடந்த நிகழ்வுகளை 13இலிருந்து பார்க்கிறோம். இந்த 13 தொடங்கி 19ஆம் அதிகாரம் வரை உள்ள நிகழ்வுகளிலே லோத்துடைய வாழ்வும் சேர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதாவது 13 தொடங்கி 19 வரை உள்ள அதிகாரங்களிலே ஆபிரகாம் லோத்து இந்த ரெண்டு நிகழ்வுகளும் தொடர்ந்து வரக்கூடியதை நாம் கவனிக்க முடியும். அடுத்ததாக இந்த 13ஆம் அதிகாரத்துக்கான ஒரு முன்னுரையாக அல்லது நிகழ்வுகளை கோர்வையாக பார்ப்போமானால், இந்த 13ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் உண்டான ஒரு பிரிவை குறித்து பார்க்கின்றோம். ஆனால் ஆபிரகாமுடைய வாழ்விலே அதற்கு முன்பாக 3 சவால்களை அவன் சந்தித்துள்ளான் அல்லது பிரச்சனைகளை சந்தித்துள்ளான். ஆகவே இந்த 13ஆம் அதிகாரத்தில் வருகிற நிகழ்வுகளை ஒப்பிடும்போது ஆபிரகாம் இதுவரை 4 விதமான சவால்களை சந்தித்துள்ளான். அதை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள், உங்களுடைய புக்கில் அது இல்லை என்று நினைக்கின்றேன். முதலாவது சவால் அல்லது முதலாவது பிரச்சனை, ஆபிரகாம் தன் வளமான வாழ்வு மற்றும் சொந்த தேசத்தை விட்டு சென்றான். ஆபிரகாம் தனது வளமான வாழ்வு மற்றும் சொந்த தேசத்தை விட்டு சென்றான். அது அவனுக்கு உண்டான முதல் சவால். இரண்டாவது சவால், ஆபிரகாம் சாராய் குடும்பத்துக்கு சந்ததி இல்லாமல் இருந்தது. ஆபிரகாம் சாராய் குடும்பத்திற்கு சந்ததி இல்லாமல் இருந்தது. மூன்றாவது சவால், சாராயை கவர நினைத்த பார்வோன் செயல். சாராயை கவர நினைத்த பார்வோனுடைய செயல். நான்காவது சவால், தன் வாரிசாக கருதிய லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்து சென்றான். தன் வாரிசாக ஆபிரகாம் மனதில் நினைத்திருந்த லோத் ஆபிரகாமை விட்டு பிரிந்து சென்றான். ஆகவே அந்த நிகழ்வை நாம் இங்கே பார்க்கின்றோம்.
முதலாவது 13ஆம் அதிகாரத்திலே முதல் 2 வசனங்களை படிப்போம். ஆபிராமும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான யாவும் அவனுடனே லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்கள். அதாவது இந்த இடத்துல நம்ம முந்தின அதிகாரத்தை படிக்கும்போது எகிப்திற்கு ஆபிரகாம் சென்றபோது லோத்து சென்றதாக எந்த குறிப்பும் சொல்லப்படவில்லை. ஆனால் 13ஆம் அதிகாரம் அதை தெளிவுபடுத்துகிறது. லோத்தும் ஆபிரகாமோடு கூட எகிப்துக்கு சென்றிருந்தான். அதனால தான் இந்த 1ஆம் அதிகாரத்திலே லோத்துடைய பேர் மீண்டும் வருகிறதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் மீண்டும் வருவது மட்டுமல்ல, மிக தெளிவாக வருகிறது, எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்கள். இந்த தென் திசை எது? தென் திசை எது என்று சொல்லும்போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசமாய் கருதப்பட்ட தேசத்துடைய தென் எல்லையை குறிக்கிறது. ஏன்னா நம்ம மேப்பை பார்ப்போம்னா எகிப்தினுடைய கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் தான் இஸ்ரவேல் இருக்கிறது. ஆகவே இந்த தென் திசை என்பது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தினுடைய தென் திசையில் வந்தார்கள். அதாவது ஆண்டவர் கொடுப்பேன் என்ற தேசத்துக்குள்ளாக மீண்டும் வந்துவிட்டார்கள். அடுத்ததாக இந்த ஆபிரகாம் லோத்தோடு சென்ற நிகழ்வை இவ்வண்ணமாக ஒரு ஒப்பீடை பிற்காலத்திலே சொல்வார்கள். அது என்னவென்றால், இப்போது யாத்ராகமம் 12வது அதிகாரம் 38வது வசனத்தை படிப்போமா? யாத்ராகமம் 12வது அதிகாரம் 38வது வசனம். அவர்களோடே கூட பல ஜாதியான ஜனங்கள் அநேகர் போனதும் அன்றி மிகுதியான ஆடு மாடுகள் முதலான மிருக ஜீவன்களும் போயிற்று. இது எந்த நிகழ்வு என்றால், எகிப்திலிருந்து இஸ்ரவேல் மக்கள் திரும்பி வந்தபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததியோடு வேறு பலரும் இணைந்து வந்தார்கள். ஆகவே ஆபிரகாமோடு லோத்து பயணம் செய்ததை, குறிப்பாக எகிப்திலிருந்து மீண்டும் வந்ததை இந்த நிகழ்வோடு சிலர் ஒப்பிட்டு பார்ப்பார்கள். அதாவது வாக்குத்தத்த சந்ததியோடு எகிப்திலிருந்து மோசே காலத்தில் விடுவிக்கப்பட்டு வந்த மக்களோடு புற இனத்தவர் கலந்தது இந்த ஆபிரகாமோடு லோத்து வந்ததுக்கு ஒப்பானது என்று சில ஒப்பீடு உண்டு.
இவ்வண்ணமாக ஆபிரகாம் வந்து தென் திசையில் வந்தார். இந்த தென் திசை என்பது நெகேவ் என்கிற இடமாக இருக்கலாம் என்று கருதுகிறார்கள். தென் திசை பகுதியில் நெகேவ், ஆங்கிலத்தில் எழுதுவதாக இருந்தால் NEGEV, Negev என்கிறதான இடத்திற்கு வந்ததாக கருதப்படுகிறது. அவர்கள் வரும்போது இரண்டாம் வசனத்திலே ஆபிராம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாயிருந்தான். இது செழிப்பை காட்டுவதற்கான சான்று. ஆகவே ஆபிரகாம் ஏற்கனவே ஊரிலிருந்து வரும்போதும் செல்வ செழிப்பாக தான் இருந்தான். அடுத்தது அவன் ஏராளம் சம்பாத்தியத்தை சவதரித்திருந்தான். எகிப்திலிருந்து வரும்போது பார்வோன் கொடுத்ததும் அவனோடு சேர்ந்து கொண்டது. இவ்வண்ணமாக ஒரு பெரிய செல்வச்சீமானாக இருக்கின்றான் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்தது 3 மற்றும் 4 வசனத்துக்கு செல்வோம். அவன் தன் பிரயாணங்களிலே தெற்கே இருந்து பெத்தேல் மட்டும் பெத்தேலுக்கும் ஆயிக்கு நடுவாக தான் முன்பு கூடாரம் போட்டதும் தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான். அங்கே ஆபிராம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். இது இந்த 3, 4 வசனங்களிலே சொல்லப்படுகிற நிகழ்வு என்னவென்றால், ஆபிரகாம் ஊர் தேசத்தை விட்டு புறப்பட்டு ஆரானிலே தங்கியிருந்து தன் தகப்பன் மரித்த பின்பு தென் திசையில் வந்து வாக்குத்தத்த தேசத்தில் வந்தான். சீகேம் என்று நாம் பார்த்தோம். அந்த சீகேமை விட்டு சற்று தென் பகுதியில் வந்து ஆயிக்கும் பெத்தேலுக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்திலே அவன் கூடாரம் போட்டதை நாம் பார்த்திருக்கின்றோம் அல்லவா? அந்த இடத்திற்கு மீண்டும் வந்தான். வந்து ஒரு வார்த்தையை பார்க்கிறோம், ஆபிரகாம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். இதை எவ்வண்ணமாக பார்க்கிறார்கள் என்றால், எகிப்திற்கு சென்ற ஆபிரகாம் மீண்டும் தான் ஆரம்பித்த இடத்திலே வந்து அங்கே ஆண்டவரை தொழுது கொண்டது ஆண்டவரோடு உள்ள உறவை அவன் புதுப்பித்ததுக்கு சமம். இன்னும் சொல்ல போனால் எகிப்திற்கு அவன் சென்ற நிகழ்வு தேவனுக்கு சுத்தமில்லாது இருந்தது. ஆகவே தேவன் தன்னை மீண்டும் பாதுகாப்பாக அழைத்து வந்தமைக்காக அவருக்கு நன்றி செலுத்துவது, தன்னுடைய தவறுக்காக வருந்துவது, அத்தோடு தேவனோடு உள்ள உறவை புதுப்பிப்பது, இந்த மூன்று காரியங்களுக்காக அவன் ஆண்டவருடைய நாமத்தை ஏற்கனவே தான் அமைத்திருந்த கூடாரம் என்று சொல்லும்போது அந்த பலிபீடம் அந்த ஆண்டவருக்கு அவன் பலி செலுத்தினான் அல்லவா, அந்த இடத்துல வந்து தேவனுடைய தேவனை தொழுது தேவனோடு உள்ள உறவை புதுப்பிக்கிறான். இது எதை காட்டுகிறது என்றால், ஒருவேளை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் தேவனுடைய சுத்தத்தை விட்டு விலகி சென்றிருந்தால் கூட மீண்டும் ஆண்டவரிடம் வந்து நம்முடைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள முடியும். அதாவது ஆண்டவரோடு உள்ள உறவை நாம் எப்போதுமே புதுப்பித்து கொள்ள முடியும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு காட்டுகிறது. அடுத்ததாக 5 முதல் 7 வசனங்களை படிப்போம். 5 முதல் 7 வசனங்கள். ஆபிரகாமுடனே வந்த லோத்தும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாது இருந்தது. அவருடைய ஆஸ்தி மிகுதியாக இருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமற் போயிற்று. ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்தில் கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். இது நம்முடைய பார்வையிலே ஒரு தற்செயலான நிகழ்வு. ஒன்றை கவனிக்க வேண்டும். ஆபிரகாம் செல்வச் செழிப்பாக இருக்கின்றான். அவனோடு வந்த லோத்துடைய செல்வச் செழிப்பும் ஏகதேசம் சமமாக இருக்கிறது என்று தான் கருத வேண்டும். ஆகவே இவர்களுக்குள்ளாக எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவருடைய வேலைக்காரர்களுக்கு இவர்களுக்கும் பிரச்சனை உண்டாகிறது. ரெண்டு பேருடைய வேலைக்காரருக்கும் இடையே பிரச்சனை உண்டாகிறதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அவர்கள் பிரிவதற்கான முதல் அடிப்படை அங்கே உண்டாகிறதை பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த இடத்துல ஒரு குறிப்பு இருக்கிறதை பார்க்கிறோம். அக்காலத்தில் கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள். இங்கே மீண்டும் நாம் இந்த வசனத்தை சரியாக எப்படி புரிய வேண்டும் என்றால், அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 26வது வசனத்தோடு புரிய வேண்டும். அப்போஸ்தலர் 17:26 புரிய வேண்டும். அப்போஸ்தலர் 17:26 நாம் சென்ற நாளிலே பார்த்தோம். மீண்டும் அதை ஒரு முறை நினைப்பூட்டுவோம். அப்போஸ்தலர் 17:26, மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பு நிலைகளையும் குறித்திருக்கின்றார். அப்ப இந்த வசனத்தின் வெளிச்சத்தில் தான் நாம் இந்த பகுதியை புரிய வேண்டும். அப்ப அந்த அப்போஸ்தலர் 17:26 வெளிச்சத்தில் இதை புரியும் போது எதற்காக ஆண்டவர் இதை இங்கே நினைவுபடுத்துகிறார் என்றால், கானானியரும் பெரிசியரும் அங்கே இருந்தார்கள். ஆனால் தேவனுடைய முன்னான அனாதி திட்டத்துக்கு மாறாகத்தான் அவங்க வந்திருக்கிறார்கள். இந்த தேசம் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தேசம் அல்ல. ஆண்டவர் இந்த தேசத்தை உலக தோற்றத்துக்கு முன்பாகவே தேசங்களில் எல்லையை பகுக்கப்படும் போதே இது ஆபிரகாமுடைய சந்ததிக்கு கொடுக்கப்பட்ட தேசம். ஆனால் துர்ப்பாக்கியமாக கானானியர் அங்கே வந்து இருக்கின்றார்கள். அடுத்ததாக 8வது வசனம் 8 மற்றும் 9 படிப்போம். ஆபிராம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர், இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறதல்லவா, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம், நீ இடதுபுறம் போனால் நான் வலது போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றார். இப்போது அந்த பிரச்சனைக்கான தீர்வு கண்டாக வேண்டிய ஒரு நிலை வருகிறது. அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லுவாங்க. அதாவது பிரச்சனைக்கு தீர்வை கண்டாக வேண்டும். ஆனால் இந்த தீர்வு யாரிடமிருந்து எழுகிறது என்றால், முதலாவது பெரியவராகிய ஆபிரகாம் தான் அந்த முன்னெடுப்பை செய்கின்றார். ஆபிரகாமுக்கு உண்மையிலே லோத்தை விட்டு பிரிவது மனதளவில் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதல்ல. ஆனால் பிரச்சனை பெரிதாகி கொண்டே போகிறபடினாலே ஏதாவது ஒரு இடத்துல அதை கான்ஃபரன்டேஷன் என்று சொல்லுவாங்கல்ல, ஏதாவது ஒரு இடத்துல அந்த பிரச்சனைக்கான தீர்வை உடைத்தாக வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே ஆபிரகாமே முன் வந்து அந்த வாய்ப்பை கொடுக்கிறார். கொடுக்கும்போது மிக தெளிவாக அவர் சொல்கிறார், 9ஆம் வசனம், இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்னால் இருக்கிறதல்லவா, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றார். சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வார்த்தையை ஆபிரகாம் சொன்னபோது அசோர் என்கிற ஒரு மலையிலிருந்து சொல்கிறார். அசோர் என்கிற மலையிலிருந்து அவர் சொல்லுவதா இருந்தால் வலதுபுறம் மற்றும் இடதுபுறம் என்று சொல்கிறார் அல்லவா? வலது பக்கம் என்றால் கானானுடைய தென்பகுதி, ஆபிரகாமுடைய இடது பக்கம் என்றால் கானானுடைய வடபகுதி. அப்படின்னா என்ன சொல்றாரு? இந்த வாக்குத்தத்த தேசத்திலே நீ தென்பகுதியிலே போனால் நான் வடபகுதிக்கு போகிறேன், நீ வடபகுதிக்கு போனால் நான் தென்பகுதிக்கு போகிறேன் என்று சொல்கிறார். ஆனால் அடுத்து வருகிறது மிக மிக முக்கியமானது. அடுத்த 10 மற்றும் 11 வசனத்தை படிப்போம்.
அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்ததாயிருக்க கண்டார். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோற்றத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது. அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். இப்படி அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்று என்ன பாருங்க. ஆபிரகாம் சொல்றாரு, நீ வாக்குத்தத்த தேசத்திற்கு தென்பகுதிக்கு போனால் நான் வடபகுதிக்கு போகிறேன், நீ வடபகுதிக்கு போனால் நான் தென்பகுதிக்கு போகிறேன்னு சொல்றாரு. ஆனால் இந்த அக்ரிமெண்ட்டுக்கு லோத்து இணங்கவில்லை. மாறாக அவன் கிழக்கு திசையை நோக்கி பார்க்கிறான். கிழக்கு திசை என்றால் யோர்தான் பள்ளத்தாக்குடைய கிழக்கு பகுதியை பார்க்கிறான். அதிலே மிகுந்த செழிப்பை காண்கிறான். இந்த செழிப்பான இடத்தை அவன் தெரிந்து கொள்கிறான். இப்போது நமக்கு ஒரு காரியம் நினைவர வேண்டும். ஆதாம் பாவம் செய்த போது துரத்தப்பட்ட போதும் கிழக்கு தேசத்துக்கு தான் சென்றான். காயினும் கிழக்கு நோக்கி தான் பயணம் செய்தான். பாபேல் மக்களும் கிழக்கு திசையில் தான் இருந்தார்கள். ஆகவே இதே திசைக்கு நேராக, அதாவது வாக்களிக்கப்பட்ட தேசத்திலிருந்து கிழக்கு பகுதி சபிக்கப்பட்டதாக அந்த காலத்தில் கருதப்பட்டது. ஆகவே சபிக்கப்பட்டதாக அந்த காலத்தில் இருந்த தேசத்திற்கு இந்த லோத்தும் தன்னுடைய பிரயாணத்தை ஆரம்பிக்கின்றான். அடுத்ததாக 12 மற்றும் 13 வசனத்தை நாம் சேர்ந்து படிப்போம். 12 மற்றும் 13. ஆபிராம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். லோத்து அந்த யோர்தானுக்கு அருகான பூமியிலுள்ள பட்டணங்களில் வாசம் பண்ணி சோதோமுக்கு நேரே கூடாரம் போட்டான். சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமா இருந்தார்கள். அதாவது இந்த இடத்துல பிரிந்து சென்ற லோத்து சோதோமுக்கு நேராக கூடாரம் போட்டான் என்று பார்க்கின்றோம். ஆனால் இந்த சோதோம் எங்கே இருந்தது? இந்த சோதோம் எங்கே இருந்ததை குறித்து அறிஞர்களுக்குள்ளாக மாறுபட்ட கருத்து இருக்கிறது. சிலர் சொல்றாங்க உப்பு கடலுக்கு வட கிழக்கில் இருந்தது என்று சொல்றாங்க.
உப்புக்கடல் என்றால் நாம் என்று சொல்கிற சவக்கடல். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் அது உப்புக்கடல் என்று சொல்லப்பட்டது. சில அறிஞர்கள் சொல்கிறாங்க, இந்த சோதோம் என்பது உப்புக்கடலுடைய தென்பகுதியிலே தென் கிழக்காக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. வேறு சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சோதோம் இப்போது உப்புக்கடலுக்குள்ளாக சென்று விட்டது என்று சொல்கிறாங்க. இப்படி மூன்று கருத்துக்கள் இருக்கிறது. சரி, அப்போ இந்த மூன்று கருத்திலே எது அதிக அறிஞர்களால் ஆதரிக்கப்படுகிறது என்றால், உப்புக்கடலுடைய தென்பகுதியிலே சற்றேறக்குறைய உப்புக்கடலுடைய எல்லையை ஒட்டி தென் கிழக்கு பகுதியில் அது இருந்திருக்க வேண்டும் என்று பொதுவாக அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறது. ஆகவே சரியான இடம், அதாவது சரியான அமைவிடம் அல்லது சரியான லொக்கேஷன் தெரியாமல் இருந்தாலும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது உப்பு கடலுடைய தென் பகுதியாக இருக்கிறதை நாம் மனதில் வைத்துக்கொள்வோம். அடுத்ததாக 14 முதல் 16 வசனத்தை படிப்போம். லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளைப் போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். இந்த மூன்று வசனங்களிலே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு மூன்றாவது முறை தரிசனமானதை பார்க்கிறோம். இந்த இடத்திலே தான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு மூன்றாவது முறை தரிசனமாகின்றார். இந்த மூன்றாம் முறை தரிசனமாகி ஏற்கனவே ஆண்டவர் கூறியிருந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையிலே மூன்று காரியங்களை மீண்டும் நினைப்பூட்டுகிறார். என்ன இதெல்லாம் என்றால், உனக்கு ஒரு சந்ததி கொடுக்கப்படும், இந்த நிலம் உனக்கு கொடுக்கப்படும், அதாவது உனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுக்கப்படும், உன் சந்ததி திரளாக இருக்கும், உன் சந்ததி திரளாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அடுத்ததாக இந்த வசனத்திலே ஒரு வார்த்தை இருக்கிறது பாருங்கள். பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படக்கூடும். இந்த பூமியின் தூளத்தனை என்பது சற்று மிகைப்படுத்தி கூறுவது. அதாவது எபிரேய மொழியிட ஒரு சிறப்பம்சமே ஒரு காரியத்தை வலியுறுத்தி சொல்வதற்கு அல்லது சற்று அழுத்தம் கொடுப்பதற்கு அதை மிகைப்படுத்தி சொல்லுவாங்க. நம்ம தமிழ் இலக்கணத்திலே அதை பேசுவதாக இருந்தால், எனக்கு தமிழ் இலக்கணம் சரியாக தெரியாது, ஆனால் ஒரு ஆசிரியரிடம் கேட்டேன் இந்த வசனத்தை சொல்லி, இது இலக்கண பகுதியிலே எவனமாக இருக்கிறது என்று கேட்டேன். அதற்கு அவர் தமிழ் இலக்கணப்படி அவர் என்ன சொன்னார் என்றால், உயர்வு நவிழ்ச்சி அணி. உயர்வு நகிழ்ச்சி அணி என்றால் சாதாரணமான ஒரு காரியத்தை சாதாரணமாக பேசாமல் அது சற்று மிகைப்பூட்டி அல்லது சற்று மெருகூட்டி சொல்வதைத்தான் உயர்வு நவிழ்ச்சி அணி என்று சொல்வார்கள். ஆகவே உன்னுடைய சந்ததி ஏராளமாக இருக்கும் என்று சொல்வதற்கு பதிலாக அப்படி சொல்லியிருக்கலாம், உனக்கு சந்ததி தந்து அவருடைய எண்ணிக்கை பெருக பண்ணுவேன் என்று சாதாரணமாக சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி சொல்லாமல் தூளத்தனையாக இருக்கும் என்று சற்று மிகைப்படுத்தி சொல்வது, இதைத்தான் உயர்வு நவிழ்ச்சி அணி என்று தமிழில் சொல்கிறார்கள். இது இங்கே மட்டுமல்ல, நம்ம எபிரேய இலக்கியத்தை படிக்கும்போது இது பல இடங்களிலே இவ்விதமான கூற்றுகளை நாம் காண முடியும். அப்போது பல வேளைகளிலே இந்த பைபிளை விளக்குகிறவர்கள் இந்த உயர்வு நவிழ்ச்சி அணியை சரியாக புரியாமல் தவறாக விளக்குவது உண்டு. அதனால்தான் தமிழ் பிரசங்கிகள் இப்படிப்பட்ட இடங்களிலே இலக்கணம் தெரியாமல் தவறாக விளக்குவதை பல முறை நாம் காண முடியும். ஆகவே நாம் அப்படி போகக்கூடாது. இலக்கணத்தை இலக்கணத்தை ஒரேடியாக புறந்தள்ளி இறைவனுடைய வார்த்தை விளக்குவோமானால் அது தவறான இடத்திலே நம்மை கொண்டு விட்டுவிடும். ஆகவே தயவு செய்து அதில் சற்று கவனமாக நாம் இருக்க வேண்டும். அடுத்தது, இந்த வசன பகுதியை இந்த தூள் என்று இருக்கிறது அல்லவா, இந்த தூள் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் மீண்டும் படிக்கிறோம். உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன், ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததி எண்ணப்படும் என்று சொல்லிவிட்டு, இந்த பூமியின் தூள் என்கிற வார்த்தையை சில இறையியல் அறிஞர்கள் கிறிஸ்துவனுடைய மனுஷீகத்தன்மையோடு ஒப்பிடுவார்கள். ஏனென்றால் பூமியிலே அவர் வந்து வாழ்ந்தார் அல்லவா, அந்த மனுஷத்தன்மைக்கு ஒப்பிடுவார்கள். சரி, அவருடைய மனுஷத்தன்மைக்கு இதை ஒப்பிட்டால் தெய்வத்தன்மைக்கு இதை ஒப்பிடுவது என்று பார்த்தால் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை படிப்போம். ஆதியாகமம் 15:5, நான் அதை படிக்கின்றேன். அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்றார்.
பாருங்க, ரெண்டிலும் இருக்கிற காமனான வார்த்தை சந்ததி. ஆனால் ஒன்றில் தூளை போல இருக்கும் என்று சொல்றாரு, இன்னொன்றுல நட்சத்திரங்களை போல இருக்கும் என்று சொல்றார். ஆகவே சில அறிஞர்கள் இந்த நட்சத்திரங்களை போல இருக்கும் என்பது வானத்திலிருந்து வருவது இல்லையா, வானத்திலிருந்து வருகிற வெளிச்சம். ஆகவே இதை கிறிஸ்துடைய தெய்வீகத்தன்மை கூப்பிடுவாங்க. ஆகவே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுக்க போகிற சிறப்பு சந்ததி எனப்படுகிறதான கிறிஸ்து தெய்வத்தன்மை உடையவராக மனுஷத்தன்மை உடையவராக இருப்பார் என்பதற்கு இந்த ஆண்டவருடைய வார்த்தையை ஒப்பிடுகிற இறையியல் கருத்து உண்டு. ஏன்னா நம்ம கலாத்தியரில் படிக்கும்போது அந்த சந்ததி கிறிஸ்துவே இல்லையா, அந்த சந்ததி கிறிஸ்துவேன்னு படிக்கிறோம். அப்போ அந்த கிறிஸ்துவாகிய சந்ததி வானத்திலிருந்தும் வந்தவர், பூமியில் உள்ள மனித தன்மை எடுத்தவர். ஆகவே கிறிஸ்துவிலே இரண்டு தன்மைகளும் இணைந்திருந்ததை இந்த ரெண்டு வசனங்களும் சொல்லுகிறது என்றும், ஆண்டவர் ஆபிரகாமுக்கு இது ஏற்கனவே சொல்லிவிட்டார் என்று ஒரு இறையியல் பார்வை உண்டு என்பதை நாம் இந்த இடத்திலே நினைவுபடுத்தி கொள்வது நல்லது. அடுத்ததாக நாம் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை படிக்கின்றோம். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். என்ன சொல்றாரு? இப்போ லோத்து பிரிந்து போனான் என்று கவலைப்படாதே, உனக்கு ஒரு ஆலோசனை. நீ இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம் என்று நான் சொல்கிறேன் அல்லவா, இதில் நீ எகிப்து சென்றாய், ஆனால் இனிமேல் எகிப்து போகக்கூடாது. ஆனால் இந்த தேசத்திலே நீ எங்கெல்லாம் போக முடியும் அங்கெல்லாம் திரி என்று சொல்றார். இதில் மிக முக்கியமான ஒரு காரியம், பழைய ஏற்பாட்டு காலத்திலே, குறிப்பாக ஆபிரகாம் காலத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை, பண்டைய காலத்திலே ஒரு படை இன்னொரு நாட்டின் மீது படையெடுத்து அந்த நாட்டை வெற்றி கொண்டால் அந்த படை வீரர்கள் என்ன செய்வாங்கன்னா, தாங்கள் பிடித்த தேசம் முழுவதும் சுற்றி வருவாங்க. அது எதற்கென்றால், இந்த நாடு அனைத்தும், இந்த நிலப்பகுதி அனைத்தும் எங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது, எங்களுடைய கட்டுக்கு உட்பட்டது, எங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்டது என்று அது அடையாளப்படுத்தும். ஆகவே ஆண்டவர் ஆபிரகாம் பார்த்து நீ இந்த தேசமெங்கும் சுற்றி திரி என்று சொன்னார் என்றால் அதனுடைய பொருள் என்னவென்றால், இந்த தேசத்தை நீ வென்று விட்டாய் என்பதற்கு அடையாளம். நான் கொடுத்தது மட்டுமல்ல, நீ இந்த தேசத்தை வெற்றி கொண்டிருக்கிறாய், சுதந்திரித்திருக்கிறாய் என்பதற்கு அடையாளமாக அதை சொல்றார். மிக முக்கியமான ஒரு பார்வையாக அதை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அடுத்தது 18ஆம் வசனம். அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான் என்று பார்க்கிறோம். இந்த இடத்துல ஆபிரகாம் மீண்டும் ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். இந்த பலிபீடம் மூன்றாவது பலிபீடமாக கருதப்படுகிறது. ஆபிரகாம் கட்டிய வாக்குத்தத்த தேசத்தில் ஆபிரகாம் கட்டிய மூன்றாவது பலிபீடம். இந்த எபிரோன் மலை சுமார் 3000 அடி உயரம் கொண்டது. சுமார் 3000 அடி உயரம் கொண்டது. எருசலேமிலிருந்து தென்மேற்காக 20 மைல் தூரத்தில் இருக்கிறது. இந்த அதிகாரத்தில் இன்னொரு ஸ்பிரிச்சுவல் ஒப்பீடை சிலர் சொல்லுவாங்க. அந்த ஸ்பிரிச்சுவல் ஒப்பீடு வேறொன்றுமில்லை. அது என்னவென்றால், ஆபிரகாம் ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு அல்லது ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களுக்கு அடையாளமாகவும், லோத்து மாம்சத்துக்குரியவர்களுக்கு ஒப்பீடாகவும் இருக்கிறார்கள். அது என்னவென்றால், இந்த ஆவிக்குரிய காரியங்களும் மாம்சத்துக்குரிய காரியங்களும் ஒருபோது ஒத்து போகாது. எவ்வளவுதான் நெருங்கி இருந்தாலும் அது ஒத்து போகாது. ஆகவே ஆபிரகாமை சிலர் ஆவிக்குரிய தன்மைக்கும் லோத்தை மாம்சத்துக்குரிய தன்மைக்கும் ஒப்பிட்டு பிரசங்கிப்பார்கள். அது ஓரளவு ஏற்றுக்கொள்ளப்பட தக்கதுதான். ஆனால் அது மிதமிஞ்சி போனால் அது அலிகாரிக்கல் இன்டர்பிரிட்டேஷன் சொல்லுவாங்க எல்லாம். அலிகாரிக்கல் இன்டர்பிரிட்டேஷனாக ஒரு விதத்தில் அனுமானம் என்று சொல்லுவாங்க இல்லையா, எதையும் எப்படியும் கற்பனை பண்ணுவது. அதனால் அதை அப்படி சொல்வது மிகுந்த கவனத்தோடு சொல்லப்பட வேண்டும். ஏன்னா இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒருவேளை நீங்கள் ஒரு செய்தியை கேட்டால் இப்படி சிலர் சொல்லலாம், அதை ஒரு ஒப்பீடாக மட்டும்தான் கருத வேண்டுமே தவிர ஆபிரகாமும் லோத்தும் நமக்குள்ளாக இருக்கிற ஆவிக்குரிய தன்மையும் நமக்குள்ளாக இருக்கிற மாம்சத்தன்மையும் குறிக்கிறது என்று ரொம்ப வலியுறுத்திட்டோன்னா அது அலிகாரிக்கல் இன்டர்பிரிட்டேஷனில் போயிடும். ஆகவே சற்று கவனமாக அதை கையாண்டால் தவறல்ல. சரியா? அப்படி ஒரு ஒப்பீடு உள்ளதை நீங்கள் அறிந்திருப்பது நல்லது.